ஒரு பத்து காய் பறிச்சிடலாம் புளியங்காய். காய். இந்த மரத்தில் புளியங்காய் இருக்குது, கொஞ்சம் பறிச்சிடலாம். ஒரு சட்னி துவையல்லாம் செய்ய போகிறோம், அதுக்காக பெருக்கலாம். இப்போது சூப்பர் சூப்பர் காய்ங்களாக இருக்குது மரத்தில். கொஞ்சம் காய் நல்லா சூப்பர் காயாக இருக்குது, பறிச்சிடலாம். இப்போது இந்த மரத்தில் புளியங்காய் இருக்குது, கொஞ்சம் பறிச்சிடலாம். ஒரு சட்னி துவையல்லாம் செய்ய போகிறோம், அதுக்காக பெருக்கலாம். இப்போது ஒரு பத்து காய் பறிச்சிடலாம் புளியங்காய். காய். அனைவருக்கும் வணக்கம். ஒரு புளியங்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். புளியங்காய் வந்து மரத்தில் பறிச்சுட்டு வந்தோம், வச்சுருந்தோம். அந்த இது தோலை இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக கழுவிட்டு இன்றைக்கி ஒரு அம்மியில் தான் வந்து உரலில் வந்து நல்லா ஒரு சூப்பரான துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துருக்கோம். மிளகாய் வந்து ஒரு பத்து மிளகா, நல்லா காரமான மிளகாய் பத்து மிளகாய் எடுத்துருக்கோம். உப்பு தேவையான உப்பு, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இவ்வளோ தாங்க சூப்பரான ஒரு சட்னி செஞ்சிடலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குது இந்த புளியங்காய் வந்து எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பெல்லாம் எடுத்துடலாங்க. காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த காய் வந்து நல்லா கழுவிடணும். நல்லா கழுவிட்டு நம்ம உரலில் வந்து நல்லா எல்லாம் இடிச்சிட்டு அப்படியே க்ளீனாக ஒரு சட்னி செஞ்சிடலாம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே வந்து எண்ணெய் எண்ணெய் தாளிக்காம அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை எண்ணெய் போட்டு வதக்கிட்டு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், உங்கள் விருப்பம் தாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஊர் பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சட்னி ஊறுகாய் எதுவும் எடுத்து வந்துட மாட்டாங்க. சாப்பாட்டுக்கு சாப்பாடு எடுத்து வந்துருப்பாங்க. ஊறுகாயெல்லாம் அப்படியே மரத்துலேருந்து புளியங்காய் பறிச்சுட்டு அப்படியே மிளகா தோட்டத்தில் மிளகா இருக்குது, மிளகா எடுத்துகிட்டு உப்பு போட்டு இந்த பூண்டு வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கிடைக்காது, அப்படியே இதை வச்சு அரைச்சி கொடுத்தாங்கன்னா சாப்பாடு சூப்பராக அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேங்களா? அங்கேயே இப்போ கல் இருக்கும், அந்த கல் மேலே கல் கழுவிட்டு அந்த கல் மேலே அந்த ஊறுகாய் மாதிரி அந்த அந்த ஒரு துவையல் மாதிரி அரைச்சி கொடுத்தாங்கன்னா சாப்பிட சூப்பர் டேஸ்ட் அருமையாக இருக்கும். அந்த டைப் தான் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அந்த இந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். பச்சை புளியாங்காய் அது நல்லா முத்தி போன புளியாங்காய், பச்சை புளியாங்காய் இது. ஓகேங்களா? டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இன்னொன்று இலசான புளியாங்காய் செஞ்சிங்கன்னா கூட இன்னும் அருமையான டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த கொட்டைலாம் முத்தாது இருக்கும், ஓடு முத்தாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொட்டையெல்லாம் முத்தி இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வந்து இதை மசி வைக்கணும், நல்லா ஆட்டி மசி வைக்கணுங்க. ஓகேங்களா?
இந்த ஊறுகாய் அரைக்கிறது பார்த்திங்கன்னா புளியாங்காய் வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு அந்த புளியங்காய் நல்லா கழுவி பச்சை காய் நல்லா முத்தி இருக்குது. இந்த பிஞ்சாக இருந்தால் கூட ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து காய் வந்து நல்லா கழுவி வச்சாச்சு. தேவையான அளவு காரம், இந்த பத்து மிளகா இருக்கும், நல்லா காரமான மிளகா. இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, உரிச்ச பூண்டு, உப்பு, இவ்வளோ தாங்க. இது வந்து மிக்சியில் செய்கிறவங்க செய்கிறாங்க. நம்ம இன்றைக்கி வந்து உரலில் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இதில் போட்டிருக்கோம். அப்படியே நல்லா இடிச்சிக்கலாம். ஏன்னா அந்த அம்மியில் ஆடும்போது இடிச்சிட்டு ஆட்டினா அந்த மசி நல்லா க்ளீனாக மசிது நல்லாயிருக்கும். அதனால அந்த குட்டி உரலுக்கு வச்சு நல்லா இடிச்சிக்கலாம். அப்போது அந்த மசியும் போது நம்ம நல்லா மசிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதுபோல் இந்த குட்டி உல உலக்கி வச்சு நல்லா இடிச்சிக்கலாம். நீங்கள் உலக்க இருந்தால் கூட அந்த உலக்கையை வச்சு கூட நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை உரலில் வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, ஃபஸ்ட்டு கொஞ்சம் இடித்து எடுத்துருக்கேன். இதையும் அதே போல் வந்து இந்த கல் வச்சு நல்லா இடித்து எடுத்துடலாம். அப்போ தான் வந்து நம்ம இந்த உரலில் வந்து ஆட்டும்போது நல்லா க்ளீன் மசிது, சீக்கிரம் மசிஞ்சிடும். அதனால் நம்ம இடிச்சிடுறோம். ஓகேங்களா? பூண்டு, மிளகாய், இஞ்சி, உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து அதையும் நம்ம நல்லா இடிச்சிக்கலாம். நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் உரலில் வந்து ஆட்டிடலாம் க்ளீனாக. ஓகேங்களா? நம்ம தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லாம், தண்ணி ஊற்றாமலே அரைச்சி எடுத்துடலாம். இதை மிக்சியில் வந்து போட்டிங்கன்னா தண்ணி ஊற்றினா தான் அரைக்கும், இல்லைன்னா அரைக்காது, அவ்வளோ மசியாது. இது அப்படி இல்லைங்க, நம்ம சொல்கிறது உரல் கேட்கும். மிக்சி வந்து பார்த்திங்கன்னா அது சொல்கிறதா நம்ம கேட்கணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நல்லா இடித்து எடுத்துடலாம். நல்லா இடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டில் நல்லா மசிட்டோம். இடிக்க வேண்டியது எல்லாமே இடித்தாச்சுங்க. இப்போ இந்த உரலை எடுத்து வச்சுட்டு க்ளீனாக ஆட்டிடலாம். இப்போ பாருங்கள், இந்த உரல் வந்து நம்ம க்ளீனாக ஆட்டிடலாங்க. நல்லா மசியணும். அதான் நம்ம உரல் அம்மியில் செய்யும்போது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடவே இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? உரலில் இந்த அம்மியில் நம்ம இந்த ஊறுகாய் துவையல் சட்னிலாம் செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் அருமையாகவே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா மசி வச்சிடலாம். நல்லா மசிச்சோன்னா எடுத்து அப்படியே உப்பு காரம் கட்டாத போது அப்படியே சாப்பிட்லாம். இல்லை தாளித்து கூட வச்சுக்கலாங்க, உங்கள் இஷ்டம் தான். ஓகேங்களா? நல்லா மசி வச்சிடலாம். இப்போது நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சிருக்கு. உப்பு மட்டும் தான் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு க்ளீனாக வந்து இது பண்ணிக்கலாங்க. நல்லா மசிஞ்சிருக்கு. நம்ம உரலில் செய்யும்போது அம்மியில் செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் தான் இருக்கும். ஓகேங்களா? அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நம்ம உரலில் வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? ஒரே ஆள் வீடியோ பண்ணதால் அதிகமாக அந்த வீடியோ தெரியுற மாதிரி பண்ண முடியல. இருந்தாலும் லாஸ்ட்டில் கொஞ்சமாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் வந்து பச்சை புளியங்காய் இருந்ததுன்னா துவையல் செய்யுங்க, ஊறுகாய் செய்யுங்க, சட்னி செய்யுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஒன்றே இல்லை, இதில் போட்டுருக்கிறது வந்து என்ன தெரியுங்களா, நம்ம புளி சேர்க்க தேவையில்ல, ஏற்கனவே புளியங்காய் தான் செய்கிறோம். உப்பு, உரிச்ச பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பீஸ் இஞ்சி, புளியாங்காய், இவ்வளோ தாங்க. தண்ணிலாம் சேர்க்கவே சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம க்ளீனாக அரைச்சிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேங்களா? அருமையான டேஸ்ட்டில் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? ஓகேங்களா? நல்லா அரைச்சிடலாம். இப்போ க்ளீனாக மூஞ்சி தான் தெரியலை, பா தெரியுமா தெரிய மாட்டேங்குது. நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க ஊறுகாய். இந்த ஊறுகாயை கூட எடுத்துக்கலாம். நீங்கள் புளி துவையல் சட்னி எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது நம்ம தாளிக்கெலாம் தேவையில்லை. நீங்கள் விட்டால் கூட தாளிச்சிக்கலாங்க, இல்லைன்னா தாளிக்க கூட வச்சுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக மசிஞ்சிருக்கு, நல்லா இருக்குது. ஓகேங்களா? நல்லா சூப்பராக நல்லா மசிஞ்சிருக்கு. உப்பு மட்டும் தான் கம்மியாக இருந்து உப்பு போட்டிருக்கோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆட்டிக்கலாங்க. நம்ம உரலில் செய்யும் போதும் இந்த அம்மியில் செய்யும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க, சூப்பராக மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நல்லா மசிஞ்சிருக்கு, அருமையாக மசிஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம இதை தாளிக்க தேவையில்லைங்க, அப்படியே வச்சுக்கணும். நம்ம கஞ்சி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அப்படியெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். ஊறுகாய் போலாம் கடிச்சிக்கலாம். நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் கிடைக்கக்கூடிய பொருள் கிடைக்காத பொருள்லாம் கிடையாது. இது செய்கிறது பெரிய விஷயமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஊருங்களில் புளியாங்காய் கிடைக்குது. உங்களுக்கு வந்து மரமே இல்லைன்னா கூட நீங்கள் புளியா மரம் கூட கேட்டால் கொஞ்சம் பெருக்கி சொல்லுவாங்க. கொஞ்சம் பறிச்சிக்கலாம். பறிச்சுட்டு ஒரு ஊறுகாய் சட்னி துவையல் சூப்பராக செய்யலாம். அருமையாக டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பு காரம் அப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அருமையான டேஸ்ட்டில் அருமையாக இருக்கும். ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ இன்றைக்கி போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அது வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி போட்டிருக்கோம். இந்த வீடியோ வந்து உரலில் வந்து அரைச்சிட்டு போட்டிருக்கோம். இன்னொரு வீடியோ நான் அம்மியில் அரைக்கக்கூடிய வீடியோ கூட போட வேண்டியது இருக்குது பாக்கி. நெக்ஸ்ட் டைம் டைம் போடுறேன். இந்த புளியாங்கனாலே எல்லாருக்கும் பிடிக்குங்க. கர்ப்பிணி பெண்ணுங்கள்லேருந்து மொத்த சின்னவங்க பெரியவங்க எல்லாமே. இது வந்து நம்ம வீட்டிலேருந்தே புளியா மரத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம். உப்பு கொஞ்சம் எடுத்து போய் மரத்தாண்ட போய் புளியாங்காய் பறித்து இந்த உப்பு வச்சு அதே ஒன்றா சாப்பிடுவோம். டேஸ்ட் அருமையான டேஸ்ட் சாப்பிடுவோம். இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதை ஊருங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாய் சட்னி இது எடுத்துன்னு வர வந்துடுவாங்க. கோழி சாப்பாடு எடுத்துன்னு வயக்காடு எடுத்து வந்துடுவாங்க. அப்படியே ஒரு நாலு புளியாங்காய் பறித்து ஒரு நாலு மிளகாய் தோட்டத்தில் இருக்கும் பறிச்சுட்டு அப்படியே பூண்டு ஒரு பீஸ் வச்சு உப்பு வச்சு க்ளீனாக அந்த கல் மேலே கல்லாம் க்ளீனாக கழுவிட்டு அரைச்சிட்டு கொடுப்பாங்க பாருங்க சட்னி ஊறுகாய். ஊறுகாய் சும்மா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அந்த லெவலில் தான் இன்றைக்கி நாங்கள் செய்திருக்கோம். டேஸ்ட்டு அந்த லெவலில் தான் செய்திருக்கோம். அப்படியே சாப்பிட்டும் பார்த்துடலாம்.
புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டுருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவல். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மியில் உரல் செய்யும்போது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? நீங்களும் வீட்டில் அம்மி இருந்தால் உரம் இருந்தால் இதே போல் வந்து செஞ்சு பாருங்கள். வேறு லெவல் தான் டேஸ்ட் இருக்கும், அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு இடிச்ச பூண்டு போட்டு தாளித்து கூட வச்சுங்க. இல்லை நீங்கள் இதை அப்படியே கூட சாப்பிட்லாம். தாளிச்சு தான் சாப்பிடணும் அவசியம் இல்லை, நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இப்போ வந்து புளியங்காய் சீசன் தான், எல்லா ஊர்லேயும் புளியங்காய் புளியங்காய் கிடைக்கும். ஓகேங்களா? Green tamarind pickle recipe, super taste, healthy benefits. Okay guys, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதே போல் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவது கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மட்டும் மறந்துடாமல் அவசியம் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்படி எடுத்துடலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் தான் போதுமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துருவோம். டேஸ்ட்டும் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. அப்படியே போய் எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க, சூப்பராக மஞ்சிருச்சுங்க. அருமையாக மஞ்சிருக்கு. உரலில் செஞ்ச டேஸ்ட்டே தனி டேஸ்ட் தான், அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்கலாம். உரலேருந்து க்ளீனாக எடுத்துடலாங்க. அப்புறம் அப்படியே வந்து உரலில் வாட்டர் புளியாங்க வந்து உரலில் வந்து ஊறுகாய் செஞ்சுருக்கோம். எண்ணெய்லாம் தாளியில் எதுவுமே செய்யலைங்க, சூப்பராக செஞ்சுருக்கோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம், டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக சூப்பராக செஞ்சுருக்கோம். இந்த புளியங்காயில் வந்து ஊறுகாய் வந்து சூப்பராக செஞ்சுருக்கோம். சாப்பிட்டு பார்த்துடலாம். அதாவது ஊறுகாய் புளியங்காய் ஊறுகாய் வந்து சூப்பராக செய்திருக்கோம். நீங்களும் இதை போய் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டுக்கும் அருமையாக இருக்கும். புளியங்காய் டேஸ்ட்டில் செம்ம டேஸ்ட்டில் செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? Green tamarind pickle recipe. Okay, நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம் இது. ஓகேங்களா? தேவையில்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? தாளிக்கணும் அவசியம் இருக்காது. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து மிக்சியில் செய்த பச்சை புளங்காய் மிக்சியில் வந்து அரைச்சி தாளித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா உரலில் வந்து அரைச்சி வச்சுருக்கு, நல்லா ஆட்டி வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கல, அப்படியே சாப்பிட போகிறோம். அடுத்தபடியாக வந்து அம்மியில் வந்து அரைக்கிறது நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் வீடியோ காட்டுறேன். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் வீடு செஞ்சு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay guys.
நான் வீடியோ தான் கொஞ்சம் கம்மியாக ஓடிட்டுருக்கு, யாரும் ஜாஸ்தி பார்க்க மாட்டேங்க, என்னன்னு தெரியல. ஐம்பது நூறு ஐம்பது நூறு மேலே தாண்ட மாட்டேங்குது. ஒரு வீடியோ தான் ஹிட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ ஹிட் ஆன மாதிரியே தெரியல. ஓகேங்களா? ஆனால் மூணு வருஷம் வீடியோ போட்டிருக்கேன், எந்த வீடியோவும் ஹிட் ஆன மாதிரியே தெரியல. ஒரு வீடியோ கூட ஹிட் ஆன மாதிரியே தெரியல. அதிகமாக பாருங்கள். ஓகே காய்ஸ்,
இன்றைக்கி மதியம் சாப்பாடு லெமன் ரைஸு, அது பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய், இது வந்து புளியங்காய் உரலில் வந்து ஆட்டிய ஊறுகாய், இது வந்து மிக்சியில் செஞ்ச ஊறுகாய், இது புளியங்காயில். ஓகேங்களா? சூப் டேஸ்ட் சாப்பிட்றலாம் இப்போ அப்படியே.
இந்த புளியாங்காய் ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வானல் ஒன்று வச்சுருங்க. வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா நல்லா சூடானதுக்கப்புறம் இது போட்டு நல்லா வதக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு வெந்தயம் வந்து லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வறுத்துட்டு அதை வந்து ஒரு பொடியாக்கி இது கூட போட்டு அப்படியே நல்லா வதக்கணும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சின்னா அதை நீங்கள் சேவ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது நம்ம எண்ணெயும் ஊற்றலை, வதக்கலை, எதுவுமே செய்யலை. இதுவும் வந்து ஒரு வாரம் பத்து நாள் நல்லா தாங்கும், ஒன்றும் பிரச்சனை. இந்த புளிப்பு தன்மை இருக்கிறதால அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. இருந்தால் ரொம்ப நாளே வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாமூலாக அந்த கடுகு வெந்தயம் ரெண்டு டீஸ்பூனு வறுத்துட்டு அரைச்சிட்டு இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஊறுகாய் சூப்பராக சாப்பிடலாம், அருமையாக சாப்பிடலாம். ஓகேங்களா? Okay guys.